அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தமிழக அரசு இந்த பொங்கலுக்கு அறிவித்திருக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு ப்ளஸ் ரொக்க பணம், இதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு இதெல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க, எந்த டேட்லேருந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு எந்த ஒரு வருஷமும் இல்லாததுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 3000 ரூபாய் ரொக்க பணமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. சர்க்கரை அட்டைதாரருக்கு கிடைக்குமா, வேறு யாருக்கெல்லாம் வந்து எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கெல்லாம் இது கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரிசி ரேஷன் அட்டைதாரருக்கு பணம் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அரிசி வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் இந்த PHH, அப்புறம் NPHS, அப்புறம் அந்தியோதயா அன்ன யோஜனா, இந்த ரேஷன் அட்டை, இந்த 3 ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக ரொக்க பணம் அப்படின்றது ஒன்று கிடைக்கும். அது மட்டும் இல்லாத இலங்கை வாழ் தமிழர்கள், முகாம்களில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கும் உண்டு அப்படின்றத வந்து முதல்வர் அவர்கள் அவங்க பேட்டிலேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனௌன்ஸ் பண்ணும்போதே வந்து அரிசி அட்டைதாரருக்கும் இந்த இலங்கை தமிழர்களுக்கும் வந்து நிச்சயம் உண்டு, முகாம்களில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த தேதியில் வந்து இதற்கான பணம், ரொக்க பணம் வந்து எந்த தேதியில் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ இந்த திங்கக்கிழமையிலேருந்து டோக்கன் வந்து வீடு வீடாக வந்து டோக்கன் வழங்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 200 பேர்லேருந்து 300 பேருக்கு ரேஷன் கடை அட்டைதாரர்கள் டோக்கன் வந்து வழங்கிட்டு வராங்க. அந்த டோக்கனில் உங்களுக்கு எந்த தேதி போட்டிருக்கோ, எந்த டைம் போட்டிருக்கோ அந்த டேட்டில் அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் கடையில் போயிட்டு உங்களுடைய ரொக்க பணமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதோடு கூட உங்களுக்கு வேட்டி, சேலை, கரும்பு இந்த மாதிரியான பொருட்களும் வந்து தராங்க. ஸோ உங்களுக்கு 8 தேதிகளுக்கு மேலே, அதாவது நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொக்க பணம் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. இதே வந்து வயதானவர்களும் முதியவர்களும் தயவுசெய்து நீங்கள் ரேஷன் கடை போய் வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ அவங்களே உங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்டு போனாலுமே ரேஷன் கடை ஊழியர்களே உங்களுக்கு கொண்டு வந்து வீட்டிலேயே கொடுத்துருவாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் எப்படி வந்து ரேஷன் பொருட்கள் வந்து வீட்டுக்கே வந்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த ரொக்கப்பணமும் பொங்கல் பரிசு தொகுப்பும் உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ரேஷன் கடையில் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ நாளையிலேருந்து உங்களுக்கு ரொக்கப்பணம் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் போய் தான் வந்து நம்ம வாங்கணும். டோக்கனை பொறுத்தளவில் அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ரொக்க பணமும் பரிசு தொகுப்பும் கண்டிப்பாக 8ஆம் தேதிகளுக்கு மேலே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நன்றி.